மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதும் முழுசா தெரிஞ்சவங்க புதன ராசி அதிபதியா கொண்டவங்க எல்லா இடங்கள்லயும் நேர்மையே உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிகிட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ணாம எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு மிதன ராசிக்காரங்க பிறந்ததுலேருந்தே கஷ்டம் கஷ்டம்தான் என்று நீங்க நினைப்பீங்க மிதன ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா இல்ல எல்லா ராசியும் தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரர்களை விட மிதன ராசிக்காரர்களுக்கு கஷ்டம்ன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிறப்பம் மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே மிதன ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சுன்னு கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் மதனராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிடணும் தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கு நீங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தெரிய வந்திருக்கும் மதன ராசிக்காரங்க சொந்த மந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்துமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உங்களையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து நீங்க முறிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டுமே என்னைக்குமே குறுக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க ராசிக்காரங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி உடைய வைக்கரபெயர்ச்சி நடக்குது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு மீண்டு வந்துடுவார் இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது ஏன்னா இந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா பெரியதா பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத ராசினா அது முழுக்க முழுக்க மிதுனராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குடுபயிற்சியோட முழு பலன்களும் ஐந்து கிரகங்குடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தும் ஒரு ஆறேழு மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்க வாழ்க்கையில் எதிர்பாராத உயரத்துக்கு அடி எடுத்து வைக்க போறீங்க இந்த குருபுடன் முழு பலன்கள் கிடைக்கிறதுனால வருமானம் அப்படின்றது உங்களுக்கு பல மடங்காக வரப்போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்க தகுதிக்கு ஏற்படும் மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி அல்லது ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ தேங்க்ஸ் ஐடோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கேஸ்னு ரொம்ப நாட்கள் அடைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே சொத்து பிரச்சனையில் உடையும் சனி பகவானுடைய பல வழிகளில் வரும் தொழிலில் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுபால உங்களுடைய செல்வாக்கு உயரம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனியில் இரவுப்புகள் பார்க்க முளைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது நீங்கள் வேலை செய்த இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு போகுது இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் சொல்வா அந்தஸ்து வெளிநாட்டு முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் விரைவில் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சிரு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் சுலப்பத்திலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து இன்னைக்கு வரைக்குமே மிதன ராசி ஆண்கள் திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு அமை வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிக பெரும் குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களோ இல்லை ஊர்க்காரங்க தப்பாக பேசிடுவாங்களோ நம்ம கேரட்டரை தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்னு நிறைய நபருக்கு வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய மிதன ரசினியர் ஒரு பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலுலாம் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்து இருபத்தி இருந்து முடிவதற்கு உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படின்றது நிச்சயம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்க ஏன்னால் அது முழுக்க முழுக்க மிந்தன ராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து ப்ரேக்அப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஏன்னால் கேஸ்ட் வேறையாக இருக்கும் வசதி இல்லை ஏதோ ரீசனை சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சிடுவாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் கடினமான பாரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான உண்மையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் அடிப்படையாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோரும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி அந்த முயற்சிக்கு எதிர்பாராத உதவிகள் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டைப்பு மடங்காக கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கு விரைவில் போக போகிறீங்க அந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முற்றிலும் விலக போகுது ஏன்னா நீங்கள் இப்போ போய் ஒரு மிதன ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்கன்னா அப்படின்னா எனக்கு மூன்று லட்சம் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு நூறு முதன ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா அதில் தொண்ணூற்றி ரெண்டு பேர் கண்டிப்பாக கடன்ன்றது இருக்கும் மீதி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வட்டியே கட்ட முடியல சாமி அசலும் கட்ட முடியல எப்போ தான் நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கோம் எங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்க மாட்டேங்குன்னு அப்படின்னு நிறைய நபர் இருக்கீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி அப்படின்றது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஆறு ஏழு மாதங்களில் முழுவதுமாகவே நடக்கப் போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்ப்பாக இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வளர்ச்சியாக இருக்க போகுது வாழ்நாள் யாருமே மறக்காத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் மிதனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது என்னடா எங்கள் சொந்தக்காரங்க நம்ப பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க எப்படி நம்ம கூட தான் இருக்கிறாரு திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டார் வீடு கட்டிட்டார் கல்யாணம் பண்ணிட்டார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க அந்த அளவுக்கு எல்லோருமே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் வந்து இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் நடக்க போகுது இந்த ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜீவத்தை கொண்டு கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே மிதன ராசிக்கு பார்க்கப்படுகிறது இதன் மூலமாக அனைத்து விதமான பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது கடந்த காலகட்டங்களில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறைய சிக்கலையும் மன உளைச்சலையும் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கும் ஏன்னா என்ன நோய் தெரியாது ஹாஸ்பிட்டலில் போவீங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் பில்லை போட்டுருவாங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்பா அம்மா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படி ஏதோ ஒரு சனால் உங்களுக்கு செலவாகிட்டே இருக்கும் இது அனைத்து உங்களுக்கு விரைவில் நோய்கள் அனைத்து உங்களுக்கு முழுவதுமாகவே குணமாக போகுது கடந்த காலகட்டங்களில் தவறான பழக்க வழக்கினுடைய நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் நிறையவே கிடைத்திருக்கும் இதன் மூலமாகவும் இருந்திருப்பீங்க இன்னும் வரக்கூடிய நாட்களில் தவறான நண்பருடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களில் வந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இன்னும் வரக்கூடிய நாட்களை பொறுத்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுய மூலமாக நீங்களே எல்லா விஷயத்தையுமே முன்னேற்றத்தையும் நீங்களே அடைஞ்சிருவீங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் வரக்கூடிய நாட்கள்ல மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில இடம்பெறப் போகுது